Chennai விமான நிலையத்தில் ஆறாவது நாளாக நூறு இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இன்று ஆறாவது நாளாக இந்த இண்டிகோ விமான சேவையானது முடக்கப்பட்டிருக்கிறது. பயனாளிகளுக்கு இருபத்தி நான்கு நேரத்திற்குள் பணத்தை செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் இவர்களுக்கு மாற்று வழிபாதை ஏதேனும் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? விரிவான தகவல்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. சென்னை விமான நிலையத்தில் ஆறாவது நாட்களாக ஒவ்வொரு இண்டிகோ விமானங்கள் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் உள்நாட்டு விமான சேவைகளில் தொழில்நுட்ப கோளாறு மற்றும் விமானி பணி நேர வரம்பு காரணமாக விமானிகள் விமான பணியாட்கள் இல்லாததால் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனமான விமான சேவைகள் ஐந்து நாட்களாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மேலும் விமானங்கள் சுமார் ஆறு மணி நேரம் வரை தாமதம் போன்றவற்றால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். முக்கிய நகரங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இந்தியாவில் உள்ள பல்வேறு நகரங்களுக்கும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் மும்பை, டெல்லி, அகமதாபாத், கொல்கத்தா, கவுகாத்தி, புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், ஜெய்ப்பூர், கோவை, அந்தமான், கொச்சி உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட புறப்பாடு இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானங்களும், அதேபோல் சென்னைக்கு வரும் டெல்லி, புனே, மும்பை, கொச்சி, ஜெய்ப்பூர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இண்டிகோ ஏர்லைன்ஸ் வருகை விமானங்களும் ரத்து என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விமான ரத்து, டிக்கெட் கேன்சல், வேறு தேதிக்கு மாற்றுதல் போன்ற பணிகளுக்காக பயணிகள் விமான நிலையத்தில் உள்ள இண்டிகோ கவுண்டரை சூழ்ந்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விமான நிலையத்தில் உள்ள கவுண்டர்களில் பயணிகள் சென்ற டிக்கெட்டை வேறு விமானங்களில் பதிவு செய்த பெற கோரிக்கையும் வைத்துக் கொண்டு வந்துள்ளனர். சில டிக்கெட்டை ரத்து செய்து பயணத்தை முழு கட்டணத்தையும் கேட்டனர். டிக்கெட் பயணம் ஒரு வாரத்திற்கு வங்கிக் கணக்கில் வரவைக்கப்படும் என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கவுண்டர்களில் நீண்ட வரிசையாக காத்து பயணிகள் காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுகிறது. விமானி விமான பணியாட்கள் விமான பயண நேர வரம்பு அட்டவணையில் மத்திய விமான போக்குவரத்து தகவல்களை தந்துள்ளதாகவும் பத்தாம் தேதிக்கு பின் விமான சேவைகள் சகஜ நிலைக்கு திரும்பும் என்றும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர். மேலும் முன்கூட்டியே பயண பயணத்தை திட்டமிட்டுள்ள பயணிகள் தங்களது மாற்று பயணங்கள் குறித்து எதிர் யோசிக்க கூட முடியாத நிலையில் தவித்து வருகின்றனர். மேலும் இந்த விமான ரத்தானது முன்கூட்டியும் தெரிவிக்கப்படவில்லை என்று பயணிகள் தரப்பிலிருந்து கருத்து தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பணம் திரும்பி செலுத்துதல் என்பது மத்திய அரசு கட்டுப்பாடு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு செயல்படுத்த முடியாத சூழ்நிலையாக நிலவு கொண்டிருக்கிறது தற்போது. மீண்டும் இந்த டிக்கெட்டானது இரண்டு தவணைகளாக செலுத்த செலுத்தப்படுவதாக அதிகாரி தரப்பில் பயணிகள் பயணிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக பயணிகள் தெரிவித்தனர். யுவராணி.
சென்னையில் ஆறாவது நாளாக நூறு இண்டிகோ விமானங்களானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.